பேய்க்கு பயந்து பிசாசுக்கு வாக்கப்பட்ட கதை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்தியா, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு இங்கே திமுக அதிமுக இங்க ரெண்டு கட்சிகள் இருக்கு, இதை விட்டுருங்க, இது வந்து உள்ளூர் அடிமை, இதை எப்ப வேணாலும் அடிச்சுக்கலாம். ஆனா மத்தியில நாங்க காங்கிரஸ் ஆட்சி இருக்குது, பாஜக ஆட்சி இருக்குது அப்படின்னு ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அதுல ஒன்னு பேய் ஒன்னு பிசாசு. 2004ல இருந்து 2014 வரைக்கும் இங்க வந்து காங்கிரஸ் ஆட்சியில இருக்குது. அந்த ஆட்சியினுடைய அந்த லட்சணத்துல இந்தியா வந்து ஊழல் மலிஞ்சிருச்சு, லஞ்சம் வந்து பெருக்கிருச்சு, அதுவும் இல்லாம முழுக்க முழுக்க எல்லா இதுக்கும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கு. அதனால நாங்க ஆட்சிக்கு வந்தா யாரு? பாரத தாயின் நேரடி புதல்வர்கள், பாரத தாய் பெற்றெடுத்த கோமான்கள், அவங்க எல்லாரும் சொன்னாங்க, பாரத மாதா இருக்காங்கல்ல, பாரத மாதா, அந்த பாரத மாதாவுக்கு ஒரு களங்கம் வரக்கூடிய அளவுக்கு காங்கிரஸ் ஆட்சி இருக்குது, எல்லையில வந்து தீவிரவாதிகள் அடிக்கடி ஊடுருவுறாங்க, அதனால இந்தியாவுக்கு, அதாவது எங்களுடைய பாரத தாய்க்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவாயிருச்சு. பாரத தாயை பாதுகாக்க, பாரத தாயினுடைய அந்த புனிதத்தை மீட்டெடுக்க, பாரத நாட்டினுடைய அந்த பழம்பெரும் அந்த வீரத்தை போற்றுவதற்கு பாஜகவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சில பரதேசிகள்னு அழைக்கப்படக்கூடிய சங்கிகள். ஏன்னா சங்கிகள்னு சொன்னா அவங்க வந்து அவங்களுக்கு அவங்களே பட்டம் கொடுத்துக்கிறாங்க. சங்கிகள்னா சாதாரணமானவர்கள் கிடையாது, மிக நல்லவர்கள். இந்த பாட புத்தகத்தில் வரும்ல, இவர் ஐயர், இவர் மிகவும் நல்லவர் அப்படின்னு வரும்ல, அந்த மாதிரி சங்கிகள் என்றாலே நல்லவர்கள் அப்படின்னு அவங்களுக்கு அவங்களே பட்டம் கொடுத்துருக்காங்க. ஆனா சங்கினா ஒரு மாட்டு முத்திரம், மாட்டுசாணி, மாடு, இப்படிப்பட்ட அரசியலை பேசக்கூடிய நபர்கள் தான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சரி, சங்கிகள் சொன்னா கோவப்படுவீங்க, விட்டு தொலை. நீங்க என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க? இதே இந்திய நாடு பாதுகாப்பற்ற சூழலை இருக்கு, அந்த பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கு பாஜக ஆட்சிக்கு வந்தாதான் இங்க இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகள் எல்லாம் பயப்படும். அதுவும் 56 இன்ச்சு பெருசா வச்சிருக்கிற modi, அதாவது நெஞ்சை பெருசா வச்சிருக்க modi களத்துக்கு வந்துட்டாரு அப்படின்னா, அவர் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டாருன்னா தீவிரவாதிகள்லாம் பொட்டியை கட்டிட்டு டபால்னு ஓடி போயிருவாங்க அப்படின்னு பேசுனீங்களே. 2001 ஆட்சி காலத்துல இதே பாராளுமன்றத்தில் ஒரு தாக்குதல் நடந்துச்சு. அதன் நினைவாகத்தான் நேற்று வந்து பாராளுமன்ற கூட்டத்தொடர் நேற்று ஆரம்பிக்கப்பட்டுச்சு. நினைவை போற்றும் விதமாக இருக்கணும் அப்படின்னு எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு, அது எப்படின்னா இந்த வீடு எல்லாம் நல்லா கட்டிட்டு கடைசியில் கொண்டு வந்து நடுவில் சாணியை வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாத்தையும் திறம்பட செஞ்சுட்டு பாதுகாப்புல கோட்டை விட்டுருக்குது பாஜக அரசாங்கம். இந்தியாவை பாதுகாக்க வந்த பாரத மாதாவின் புதல்வர்களுக்கு நாம கொஞ்சம் பூஜைகள் புனஸ்காரங்கள் செய்ய வேண்டியது இருக்கு. இந்த வீடியோல செய்வோமா? அனைத்துறவுகளுக்கும் அசுரனின் வணக்கம். பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே இந்த நாடு வந்து அமைதியாயிரும், பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே இது ராம ராஜ்யத்தை அமைச்சிருவோம், பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே இந்தியாவினுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படும், பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே இந்தியாவினுடைய பொருளாதாரம் உயர்த்தப்படும், பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே இங்க இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்படும், பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே இங்க வந்து மத பாகுபாடு அற்ற ஒரு சமநிலை ஒரு சமூகத்தை நாங்கள் உருவாக்கிறோம், பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே இங்க வந்து நெற்மணிகளுக்கு பதிலாக தங்க கட்டிகளாக வந்து இங்க வந்து உற்பத்தி செய்வோம், பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே இந்த நாட்டில் வந்து மழை வந்து அதிகமாக பெய்யும், பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே இங்க இருக்கிற மலைகள் எல்லாம் காக்கப்படும், பாஜக ஆட்சிக்கு வந்தோடனே தொழில் வளர்ச்சி பெருகிரும், பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே எல்லாத்தையும் நாங்கள் சரி செஞ்சிருவோம் அப்படின்னு பேசினாங்க. தேர்தலுக்கு முன்னாடி 2004 ஒவ்வொரு தேர்தலா 2004க்கும் சரி, 2009க்கும் சரி, 2014க்கும் சரி, அதுல இவங்க சொன்ன பொய்களை நம்பி 2014ல மக்கள் ஏமாந்து இந்த பாஜகவுக்கு வாக்களிச்சிட்டாங்க. அதனால 2014ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த சனியை பிடிச்சி நம்மள ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுது. சரி, அதை ஆட்டிட்டு போகட்டும் அப்படின்னு விட்டா கூட 2001ல இதே பாராளுமன்ற கட்டடத்தை தாக்குவதற்கு 5 பேர் வந்துட்டாங்க. அதுல கிட்டத்தட்ட ஒரு 8 பேருக்கு மேல வந்து துப்பாக்கி சூடு வாங்கியிருக்கிறாங்க. அதுல 6 பேர் இறந்து போயிருக்கிறாங்க அப்படின்னு ஏற்கனவே இது நடந்திருக்கு. ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்குது. அந்த தீவிரவாத தாக்குதலின் நினைவாக இதே டிசம்பர் 13 2001 நடந்த தாக்குதல் இனிமேல் பாராளுமன்றத்தில் நடக்கக்கூடாது அன்னைக்கு பேசுனது யார் தெரியுமில? இதே காங்கிரஸ் கட்சியும் இதே பாஜகவும். இனிமேல் இது போன்ற ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை வந்து உருவாகாது, அதை உறுதி செய்யும் விதமாக நாடாளுமன்ற கட்டடத்துக்கு 5 அடுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் இந்த நாட்டு மக்களுக்காக பேசக்கூடியவர்கள் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. நமக்கு தானே தெரியும். இங்கிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்லாம் அங்கே போய் பானிபூரியும் பக்கடாவும் தின்னுட்டு பெஞ்சை தேய்ச்சிட்டு 5 ரூபாய்க்கு சம்சா தர்றாங்க, 2 ரூபாய்க்கு சம்சா தர்றாங்க, 5 ரூபாய்க்கு சோறு தர்றாங்கன்னா நல்லா தின்னுட்டு கொரட்டை விட்டு தூங்கிட்டு வர்றது நமக்கு தெரியும். ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்களவையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், அவங்கெல்லாம் ஏதோ மக்களுக்காக அங்கே உட்காந்து கலட்டி கம்பு நடுறது மாதிரி அவங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னா அன்னைக்கு எல்லோரும் பேசினாங்க. அன்னைக்கு ஆட்சியில இருந்ததும் பாஜக தான். இது பின்குறிப்புல வச்சுக்கோங்க. ஏன் இதை அழுத்தி சொல்றோம்னா, அன்னைக்கு அடல் பிகாரி வாஜ்பாய் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாரு, அப்பதான் இந்த தாக்குதல் நடக்குது. அதே போல இன்னைக்கு நரேந்திர modi இந்த நாட்டை காப்பாற்ற வந்த ராமரனுடைய நேரடி வாரிசுன்னு சொல்றீங்களே, அவர் இருக்கும் பொழுது எப்படிப்பா உள்ள பூந்தாங்க தாக்குதலுக்கு? இந்த கேள்விக்கு பாஜகவில் இருக்கிற யாராவது ஒருத்தர் பதில் சொல்லுங்கடா அப்படின்னா சம்பந்தமே இல்லாம இது காங்கிரஸ் கட்சி தான் காரணம் தெரியும்ல அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் தினுசா கிளம்பிட்டாங்க. நாங்க என்ன கேட்கிறோம், அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு புதிய கட்டடத்தை நாங்க தொடங்கியே தீருவோம். பல எதிர்ப்புகள் வந்துச்சு, அந்த பாராளுமன்ற கட்டடம் வேண்டாம், ஏற்கனவே இருக்க பாராளுமன்ற கட்டடம் இருக்குது, அதுவே போதுமானதுன்னு சொன்னப்ப இல்ல இல்ல, மாநிலங்களவை உறுப்பினர்களையும் மக்களவை உறுப்பினர்களையும் நாங்க வந்து மறுவரையறை செய்ய போறோம். அந்த மறுவரையறை செய்யும் பொழுது அவங்களுக்கான இடங்கள் கிடைக்காது, அதனால ஒரு பெரிய கட்டடமா நாங்க கட்ட போறோம், அதுல வந்து பல கட்ட பாதுகாப்பு அம்சங்கள் இருக்குன்னு சொன்னியே, அந்த பாதுகாப்பு அம்சங்கள்லாம் எங்க சம்சாதிங்க போயிருச்சா? அதை வச்சு என்ன பண்ண நீ? பாதுகாப்பு அம்சங்கள் நிறைந்த பாராளுமன்ற கட்டடத்துல நேற்று 2 பேர் உள்ள ஏறி குதிச்சு வந்து அந்த கலர் பாம்புன்னு சொல்றாங்க. அந்த கலர் பாம்பு கண்ணீர் புகை குண்டு, அது கலர் புகை குண்டா, அது எப்படி சொல்றாங்க பாருங்க. அதாவது அது வந்து ஒரு ஸ்ப்ரே, அந்த ஸ்ப்ரேவை தூக்கி போட்டதுக்கு அதை உடனே கண்ணீர் புகை குண்டு, அதுவும் கலர் கண்ணீர் புகை குண்டை போட்டாங்க அப்படின்னு சொல்ற. அதை தடுக்க வேண்டிய அதிகாரிகள் எங்க போனாங்க? ஒரு பாராளுமன்றத்தை கட்டும்போது நீங்களே தான் சொல்றீங்க அது பாதுகாப்பு அம்சங்கள் நிறைந்ததுன்னு, அதுல சிசிடிவி கேமரால சிக்கலையா, இல்ல அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் வந்து அவங்களை கண்டுக்கலையா? எப்படி பாராளுமன்ற கட்டடத்துக்குள்ள அவங்க வந்தாங்க? அதுக்கு ஒண்ணு சொல்றாங்க, பார்வையாளர்களாக வந்தாங்க. பார்வையாளர்களாக வந்தவங்க எப்படி உள்ள வந்தாங்க? அதுல குறிப்பா 2 பேர் தான் அவைக்குள்ள போறாங்க. ஆனா 4 பேர் வந்து இதுல கைது செய்யப்படுறாங்க. அவங்க பேரு மனோரஞ்சன் ஒருத்தர், அதே மாதிரி அன்மோல் சிண்டே, நீலம்னு ஒருத்தவங்க, சாகர் சர்மான்னு ஒருத்தவங்க. இந்த 4 பேரும் இதுல கைது செய்யப்படுறாங்க. இதுல 2 பேர் நாடாளுமன்ற கட்டடத்துக்கு வெளியில இருந்து கோஷங்களை எழுப்புனாங்க அப்படின்னு கைது செய்யப்பட்டிருக்காங்க. 2 பேர் உள்ள போயிருக்காங்க. இந்த 2 பேர் உள்ள போறதுக்கு அனுமதி கொடுத்தது யாரு? அவங்க வந்து பார்வையாளர்களாக உள்ள வர்றாங்க. பார்வையாளர்களாக உள்ள வர்றதுக்கு மைசூர் mp இருக்கார்ல, மைசூர் mp பிஜேபியை சார்ந்த பிரதாப் சிம்ஹா அப்படிங்கிறவர் தான் இவங்களுக்கான பார்வையாளர்கள் அந்த ரசீது வந்து கொடுக்குறாங்க. கையெழுத்து போட்டு mp வந்து இவங்க வந்து பார்வையிடலாம் அப்படின்னு சொல்லி நாடாளுமன்ற கூட்டத்தொடரை பார்வையிட வருவதற்கு அனுமதி கொடுக்குறாங்க. அப்ப பிஜேபி mp கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு, அவங்க உள்ள வந்து பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்து வெளியாயிட்டு இருக்கு. இப்ப இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்கா அப்படிங்கிற கோணத்துல காவல்துறை தன்னுடைய அந்த தீவிர விசாரணையை முடக்கி விட்டுருக்காங்க அப்படின்னு பாஜக இருக்கவன் சொல்றான். சரி, இப்ப அந்த mp தான் காரணமா அப்படின்னா அந்த mp ஏமாற்றப்பட்டிருக்கலாம். வேறு ஒரு அமைப்புல இருக்கக்கூடியவங்க, வேற ஒரு கட்சியில் இருக்கவங்க கூட அவங்க வந்து இவங்க மூலியமா, அதாவது பிஜேபி ஆட்சியை குறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக, அதாவது பிஜேபி சங்கிகள் சொல்றது போல பிஜேபி ஆட்சியை குறை சொல்லணுங்கிறதுக்காக நாடாளுமன்ற கூட்டத்துக்கு தொடருக்குள்ள இப்படி வந்து வேணும்னே கலவரம் பண்ணிட்டாங்க. அதை வந்து எங்க ஆளுங்களை வச்சே, அதாவது தான் கையை வச்சே தான் கண்ணை குத்திக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி எங்க ஆளுங்களை வச்சே அதை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் குற்றம் சாட்டப்படுது. அந்த குற்றம் சாட்டப்படுறதுக்கெல்லாம் அடுத்து நமக்கு ஒரு கேள்வி வருது, இவ்வளவு வீக்கா தான் உங்க பாதுகாப்பு இருக்குமா? அவங்க இன்னொரு குற்றச்சாட்டு என்ன சொல்றாங்க, பாதுகாவலனுடைய எண்ணிக்கை குறைவா இருக்கு, கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலமாக நிரப்பப்பட வேண்டிய பாதுகாவலர் பணியிடங்களை, பாராளுமன்ற கட்டடத்துக்குள்ள இருக்க வேண்டிய அந்த பணியாளர்களுடைய எண்ணிக்கையை இவங்க நிரப்பவே இல்லை. ரொம்ப இடங்கள் வந்து காலியா தான் இருக்கு. 10 வருஷமா அதை அப்படியே தான் வச்சிருக்காங்க. இப்ப 100 பேர் இருக்க வேண்டிய இடத்துல வெறும் 32 பேர் தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி 600 பேர் இருக்க வேண்டிய இடத்துல 280 பேர் தான் இருக்கிறாங்க. மீதி பணியிடங்கள் காலியாகவே இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் குற்றச்சாட்டு எதிர்க்கட்சிகள் வைக்கிறாங்க. இப்ப இந்த பாதுகாப்பு குறைபாடுக்கு பதில் சொல்ல வேண்டிய தார்மீக பொறுப்பும் கடமையும் நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களுக்கு இருக்கு. அதே மாதிரி பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் எல்லோருமே இதுக்கு பதில் சொல்லணும். முக்கியமா இந்த நாட்டினுடைய பிரதமர் ஐயா நரேந்திர modi பதில் சொல்லணும். ஏன்னா நீங்க போய் பொந்துக்குள்ள ஒளிஞ்சிக்க முடியாது. மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆபத்தான சூழ்நிலை வரும் பொழுது பாராளுமன்ற கட்டடத்துக்குள்ளேயே வெளியிலிருந்து வரக்கூடிய மக்கள் ஏறி குதிச்சு உள்ள வந்து நீங்கள் சொல்வது போல அந்த கலர் கண்ணீர் புகை குண்டை போட முடியும் அப்படின்னா என்ன பாதுகாப்பு செஞ்சு நீங்க கிழிச்சீங்க? என்ன பாதுகாப்பு அம்சங்கள் அங்க வச்சிருக்கீங்க? ஏற்கனவே 2019 இப்படித்தான் தாக்குதல் நடந்துச்சு புல்வாமால. அந்த புல்வாமா தாக்குதலை எப்படி நீங்க சொன்னீங்க? அது வந்து திட்டமிட்டு சதி செஞ்சுட்டாங்க, எங்களுக்கே தெரியலங்க. உங்களுக்கு புல்வாமா தாக்குதல் நடந்து பல வீரர்கள் வந்து இறந்து போனாலும் உங்களுக்கு கவலை இல்லை, அது வந்து பாதுகாப்பு குறைபாடு, அது வந்து கவனக்குறைவாக நடந்துருச்சு, தெரியாம நடந்துருச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. பாராளுமன்ற கட்டடத்துக்குள்ள எவனாவது உள்ள பூந்து அடிச்சிட்டாலும் அது தெரியாதுன்னு சொல்லுவீங்க. பாராளுமன்ற கட்டடத்தின் மீது 2001 தாக்குதல் நடந்தப்பையும் இதே வார்த்தை தான் சொன்னீங்க, தெரியாம எங்களுக்கு நடந்துருச்சு அப்படின்னா. அப்ப இந்த நாட்டினுடைய உளவுத்துறை எதுக்கு இருக்குது? இந்த நாட்டினுடைய காவல்துறை எதுக்கு இருக்குது? ரா உளவுத்துறை, ரா ஏஜென்ட்னு இத்தனை வச்சிருக்கீங்களே, எதுக்கு வச்சிருக்கீங்க? சைபர் கிரைம் வச்சிருக்கீங்க, சைபர் செக்யூரிட்டி வச்சிருக்கீங்க தனியா, இதுல ஒட்டு கேட்கறதுக்கு ஒரு தனியா ஒரு குழு வச்சிருக்கீங்க, எந்தெந்த அரசியல்வாதிகளுடைய போன்லாம் இருக்குதோ அவங்க போனை ட்ராப் பண்றதுக்கு ஒரு குரூப் வச்சிருக்கீங்கல்ல, அந்த மாதிரி இதை நீங்க முன்கூட்டியே கண்டுபிடிச்சிருக்கணுமா இல்லையா? இப்ப இன்னைக்கு செய்திகள் வெளி வருது, இந்த 4 பேரும் சேர்ந்து ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு முன்பாக இதை ஒத்திகை வேற பார்த்திருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகுது. அவன் கிட்டத்தட்ட ஒரு மாசமா இதை பிளான் பண்ணி எப்படியாவது நாடாளுமன்ற கூட்டத்தொடருக்குள்ள உள்ள போயிடணும் அவன் திட்டமிட்டு பண்ணியிருக்கிறான். அது வந்து உங்களுக்கு தெரியாம இருக்கு அப்படின்னா நீங்க எதுக்கு இருக்கிறீங்க ஆட்சி அதிகாரத்துல? நீங்க இதுலயே உள்ள நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மக்கள் வெறும் கண்ணீர் புகை குண்டு, அந்த கலர் கண்ணீர் புகை குண்டை வீசுறான். அதனால இன்னைக்கு பெரிய பாதிப்பு இல்லை. ஒருவேளை அவன் மனித வெடிகுண்டாக மாறி இருந்தாலோ இல்ல வெறும் குண்டை கொண்டு ஏதாவது ஒன்று போட்டுட்டு போயிருந்தானா இது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். உலக நாடுகள் முழுக்க காரி துப்புறான். ஒரு நாட்டினுடைய பாராளுமன்ற கட்டடத்துக்குள்ள அந்த நாட்டினுடைய குடிமகன் உள்ள போய் அத்து மீறி இவ்வளவு பாதுகாப்பை மீறி பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமர்ற இடத்துல ஏறி குச்சி ஓடுறான். இந்த அளவுக்கு தான் உங்க பாதுகாப்பு லட்சணங்கள் இருக்கு. பாதுகாப்பு அதிகாரிகள் உள்ள எது கொண்டு போனாலும் விட்டுருவீங்களா? நீங்க வந்து மெட்டல் டிடெக்டர் வச்சிருப்பீங்க, பாம் ஸ்குவாட் வச்சிருப்பீங்க, அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நீங்க வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எதுக்கு? பெஞ்சு தேய்க்கிறதுக்கு. அங்க உட்காந்து அந்த சேர்லாம் அந்த mp லாம் உட்காந்து எந்திரிச்சு போவாங்க. அப்புறம் அந்த கேன்டீனுக்கு போவாங்க, கேன்டீன்ல உட்காந்து அந்த குப்பையெல்லாம் போடுறாங்களா அதெல்லாம் அள்ளி போடுறதுக்கு வச்சிருக்கீங்களா அந்த ஸ்குவாடெல்லாம்? அப்ப அவர்கள் தடுத்து நிறுத்தி இருக்கணும்ல. கையில நீ எதுக்கு இதை கொண்டு போற? இந்த ஸ்ப்ரேவை கொண்டு போனா கூட அதை செக் பண்ணாம நீ உள்ள அனுப்பியிருக்கீங்கன்னா உன் பாதுகாப்பு எவ்வளவு தூரம் லட்சணத்துல இருக்குது. அப்ப யாரு வேணாலும் எதை வேணாலும் உள்ள கொண்டு போயிட முடியும் அப்படிங்கிற அளவுக்கு தான் பாராளுமன்ற கட்டடத்தை வச்சு நடத்துவீங்களா? இதை கேள்வி கேட்டா உடனே பிஜேபியில் இருக்கிறவங்களும் அந்த பாராளுமன்ற கட்டடத்துக்குள்ள இருக்கக்கூடியவங்க என்ன தெரியுமா பதில் சொல்றாங்க? தகுதி நீக்கம் செஞ்சிருவோம். யாரு? இன்னைக்கு காலையில திரிணாமுல் கட்சியை சார்ந்த டெரிக் ஓபிரைன் அப்படிங்கிறவங்கள தகுதி நீக்கம் பண்ணியிருக்காங்க. அதாவது அவைக்கு வந்து குந்தகம் விளைவிச்சிட்டாராம், கோஷம் கத்திட்டாங்களாம், கோஷங்கள் போட்டாங்களாம், அதனால அவங்கள வந்து நாங்க தகுதி நீக்கம் பண்றோம் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறாங்க. சரி, இவங்க வந்து கேள்வி கேட்டாங்க, இன்னைக்கு வந்து குந்தகம் விளைவிச்சாங்க அப்படிங்கிறதுக்காக நீக்குனீங்க. மஹுவா மைத்ராவை எதுக்கு நீக்கினீங்க? உங்களுக்கு எதிராக கேள்வி யாரும் கேட்கவே கூடாதா? பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆளுங்கட்சிக்கு எதிராக கேள்விகளை கேட்டா உடனே அவங்களை சஸ்பெண்ட் செஞ்சிருவீங்களா? அந்த லிஸ்ட்ல இப்ப அடுத்து இன்னொரு 5 பேரை வந்து இவங்க சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. அதுல யார் யாருன்னா நம்ம அக்கா சோதிமணி இருக்குல்ல கரூர்ல, அவங்க எதுக்கு போறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அவங்களெல்லாம் போய் தகுதி நீக்கம் பண்ணிருக்கீங்க. நீங்க விட்டீங்கன்னா அவங்களே பல நாள் ஆப்சென்ட் போட்டு இங்க உட்காந்து கரூர்ல உட்காந்து அவங்க பாட்டு ஜாலியா பாட்டு பாட்டு சுத்திட்டு இங்கிட்ட டீ காஃபி அப்படின்னு போட்டோ எடுத்து போட்டுட்டு பாராளுமன்ற பணிகளுக்காக அப்படின்னு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க என்னைக்காவது பாராளுமன்றத்துக்கு உள்ள வந்து பேசி பாத்துறீங்களா? அவங்கள தகுதி நீக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல ரம்யா ஹரிதாஸ், பிரதாபன், கிபி ஹீடன், டீன் குரியகோஸ் அப்படின்னு இந்த 5 பாராளுமன்ற உறுப்பினர்களை தகுதி நீக்கம் செஞ்சிருக்காங்க, சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்களாம். இவங்க வந்து அவைக்கு இதுல வந்து ஈடுபடக்கூடாது அப்படின்னு வெளியே தள்ளி இருக்காங்க. அதாவது இவங்களுக்கு என்னன்னா, இவங்களை எதிர்த்து யாரு கேள்வி கேட்டாலும் இந்த விஷயத்துல அக்கா ஜோதிமணி உட்பட அந்த 5 பேருக்கும் மஹுவா மொய்த்ராக்கும் அதே போல டெரிக் ஓபிரைனுக்கும் நம்ம எல்லோருக்கும் ஆதரவாகத்தான் நிற்கிறோம். பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறைந்தபட்சம் அவங்க தார்மீக கேள்விகளை இந்த அரசாங்கத்துக்கு எதிராக வைக்கும் பொழுது அவங்களை தகுதி நீக்கம் செய்வோம் அப்படிங்கிற மனநிலை எப்படிப்பட்ட மனநிலை? ஏற்கனவே ராகுல் காந்தியை தகுதி நீக்கம் பண்ணாங்க. தகுதி நீக்கம் பண்ணிட்டு அவர் வந்து ஒரு modi ங்கிற அந்த சமூகம் குறித்து தவறா பேசிட்டாரு அப்படிங்கிறதுனால அவர் தகுதி நீக்கம் பண்றோம் அப்படின்னு, அதுக்கப்புறம் அது நீதிமன்றத்துக்கு போய் அது பெரிய கேஸ் ஆகி அப்புறம் திருப்பி அது செல்லாதுன்னு அறிவிச்சு இப்ப திருப்பி பாராளுமன்ற உறுப்பினராக உள்ள ராகுல் காந்தி உள்ள வந்துட்டாரு. இப்ப எதற்கு யார் யாரெல்லாம் கேள்வி கேட்கறாங்களோ அவங்களெல்லாம் நாங்க வந்து பதிலே சொல்ல மாட்டோம், அவங்களை தகுதி நீக்கம் பண்ணிடுவோம் அப்படிங்கிறது இதுக்கு பேரு தான் கொடுங்கோன்மை. இது சர்வாதிகாரம்லாம் கிடையாது, இதுக்கு பேரு கொடுங்கோன்மை. நான் வச்சதுதான் சட்டம், இங்க என் ஆட்சி தான் அப்படிங்கிற இந்த திமிரு இருக்குல்ல, அந்த திமிரு உங்களை கட்டாயம் அழிக்கும். பாதுகாப்பு அம்சங்கள் நிறைந்த பாராளுமன்ற கட்டடத்துக்குள்ள பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாத நீங்கள் நாட்டு மக்களை எப்படிடா பாதுகாப்பீங்க? இப்ப நாளைக்கு தீவிரவாதினா ஒரு 4 பேர் உள்ள வர்றான், நாட்டுக்குள்ள உள்ள வர்றான், ஒரு தீவிரவாத தாக்குதல் நடத்துறான் அப்படின்னா நீ எப்படி பாதுகாப்ப? ஏய், ஓ ஆள்ரா கேரளாவை சார்ந்த RSS பிரமுகர் அங்க கண்ணூர்ல வெடிமருந்து வச்சிருக்கிறான், வெடிமருந்து தயாரிக்கிறான். அப்ப யாரா இந்த நாட்டை பாதுகாக்கிறது? யாரா இந்த நாட்டுல தீவிரவாதிகள்? நீங்க தான்டா தீவிரவாதிகள். நீங்க தான் இந்த நாட்டை கூறு போட்டு விற்கிறீங்க. இந்த நாட்டை பிளவுபடுத்தி இங்க சாதிய மதத்தால வந்து சண்டையை கிளப்பி விட்டு இங்க பல கலவரங்களை உருவாக்குறது இந்த பாஜக தான். அதனால தான் 2001 அவங்க ஆட்சியில் இருக்கும்போது பாராளுமன்ற கூட்டத்தொடர் நிறுத்துற மாதிரி பாராளுமன்ற கூட்டத்துக்கு வந்து தாக்குதல் நடத்தினாங்க கட்டடத்துக்கு. இப்போ அதே மாதிரி தான் இங்கே அதே ஸ்ட்ராட்டஜி. ஆனால் என்ன, அங்கே வந்து அதாவது அது வந்து எப்படின்னா சுபாஷ் சந்திர போஸ் வழி, அங்கே வந்து பல உயிர்கள் பறி போச்சு. இப்போ வந்து காந்திய வழி, கத்தியின்றி ரத்தமின்றி ஒரு புகை குண்டை போட்டு விட்டு இதனால பாராளுமன்றத்துக்கு வந்து பெரிய சிக்கலாயிருச்சு அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு மடைமாற்றுகிற வேலை, மக்களை ஏமாத்துறது. கரெக்டாக 2019 தேர்தலுக்கு முன்னாடி புல்வாமால தாக்குதல் நடக்குது. இப்போ 2024 தேர்தலுக்கு முன்னாடி பாராளுமன்றத்தில் 2 பேர் உள்ள வர்றான். இவங்க யாரு பின்னணியில் இயங்குறாங்க அப்படிங்கிற சந்தேகம் ஒரு பக்கம் போயிட்டே தான் இருக்கும். ஏன்னா அந்த பெண்மணி, அந்த நீலம்ங்கிற பெண்மணி காங்கிரஸ் கட்சிக்கு வாக்கு கேட்டிருக்காங்க. வாக்கு கேட்டு அவங்க வந்து, அதாவது பாஜக அப்படிங்கிற பொது எதிரி, இந்த திமுக இருக்கிற ஊபிஸ் இங்க உருட்டிட்டு தெரியும்ல, பாஜகவை வீழ்த்தணும்னா குறைந்தபட்சம் நம்ம காங்கிரஸோட கைகோத்து இந்தியா கூட்டணியில இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுறாங்கல்ல, அதே போல ஒரு ஸ்டாண்ட்ல அந்த நீலம்ங்கிற பெண்ணும் அவங்க காங்கிரஸ் கட்சிக்கு வாக்கு கேட்டிருக்காங்க. அதனால காங்கிரஸ் கட்சி இதன் பின்னணியில இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஏன்னா காங்கிரஸ் வந்து சலைச்சவன் கிடையாது. பிஜேபி எவ்வளவு தூரம் அநியாயம் பண்ணுவானோ அதே அளவுக்கு காங்கிரசும் அந்த வேலையை செய்யும். காங்கிரஸ் கட்சியில் இருக்கவன்லாம் யோக்கியவனும் கிடையாது, யோக்கிய சிகாமணிகளுக்கும் கிடையாது. அவங்களும் அந்த தவறை செய்வாங்க. இதுல அந்த கைது செய்யப்பட்ட 4 பேருக்கும் இப்ப UAPA சட்டம் போட்டிருக்கிறாங்க. உஃபா சட்டத்தில் அவர்களை கைது செஞ்சிருக்கிறாங்க. நாம இந்த ஆட்சியாளர்கிட்ட ஒரு கேள்வி வைக்கிறோம். அவங்க தீவிரவாத அமைப்பு கிடையாது, அவங்க அந்த மாதிரி கலர் இதை மட்டும் தான் உள்ள தூக்கி போட்டிருக்கிறாங்க. ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்க்கு பண்ணியிருக்காங்க, எல்லாருடைய கவனத்தையும் அவங்க பக்கம் திருப்பணும்னு. அப்படி எதுக்காக அவங்க செஞ்சாங்க அப்படின்னு முறைப்படி அவர்கள் விசாரிக்கிறாங்களா அப்படின்னா அப்படியெல்லாம் விசாரிக்கல. உடனடியாக அவர்கள் தீவிரவாதிகள், அவங்க உடனடியாக அந்த மாதிரி தீவிரவாத நடவடிக்கையில் ஈடுபட்டாங்க அப்படின்னு அவர்கள் மீது ஒரு பழியை போட்டு அதை அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்துகிற வேலையை தான் பார்க்குறாங்க. அவர்கள் எல்லோருமே படித்த பட்டதாரிகள், 4 பேருமே படித்தவர்கள், நல்ல பண்பாளர்கள். ஆனாலும் இதை வந்து விதி மீறி செஞ்சிருக்கிறாங்க. ஆனா இது வந்து அவங்க கவனத்தை ஈர்க்கிறதுக்காக தான் செஞ்சிருக்காங்களே ஒழிய இதன் மூலியமாக யாருக்காவது ஒரு காயத்தை ஏற்படுத்தணும், இதன் மூலியமாக யாரையாவது வந்து துன்புறுத்தணும் அப்படின்னு அவங்க எண்ணல. இதுல வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட mp க்கள் லிஸ்ட் எல்லாம் வருது இல்ல, அவையினுடைய அந்த மரபை மீறிட்டாங்க, அவைக்கு வந்து குந்தகம் விளைவிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல. அப்ப அத்து மீறி வந்த 2 பேரை போட்டு தாக்குறாங்கல்ல, பாஜகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் தாக்குனாங்கல்ல, அவங்கெல்லாம் அவையினுடைய அந்த மாண்பை மீறலையா? அவையினுடைய அந்த இதுக்கு வந்து குந்தகம் விளைவிக்கலையா? அப்ப அடித்தவர்கள் எதுக்காக அவங்களை தாக்குறாங்க?
இப்ப படித்தவர்கள் அவங்க என்ன வைக்கிறாங்க, எதுக்காக இந்த நாடாளுமன்ற கட்டடத்துக்குள்ள அவங்க உள்ள வந்து இப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணாங்க அப்படிங்கிறத இவர்கள் செவி சாய்த்து கேட்கறது இல்ல. இவங்களுக்கு மட்டும் இல்ல, பொதுவாகவே பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரு பேசினாலும் யாரு சொல்ற கருத்துக்கும் இந்த ஆட்சியாளர்கள் இன்னைக்கு இருக்கிற பாஜக காது கொடுத்து கேட்கறதே இல்லை. இது தவறு நடந்ததற்கு தார்மீக பொறுப்பேற்க வேண்டிய இந்த நாட்டினுடைய பிரதமர், இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர், நீங்க தான் இதுக்கு பொறுப்பேற்கணும். நீங்க முதல்ல பதவி விலகணும். ஏன்னா நீங்க இந்த நாட்டை விட்டு, இந்த நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தை விட்டு நீங்க அமைதியா கீழே இறங்கினாதான் இந்த நாடு அமைதியா இருக்கும். இல்லைன்னா கடைசி வரை இந்தியாங்கிறது இந்த மாதிரி சர்ச்சைகள், இந்த மாதிரி அப்பப்ப தீவிரவாத தாக்குதல்கள் உருட்டுறது, இந்த மாதிரி நடவடிக்கை தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். தேர்தல் வருது, அதுக்காக எப்படியாவது ஒரு ஸ்டண்ட் அடிச்சு ஜெயிக்கலான்னு பாஜக நினைக்குது. பல இடங்கள்ல பாஜகவுக்கு எதிர்ப்பு இருக்கு, பல இடங்கள்ல காங்கிரசுக்கும் எதிர்ப்பு இருக்கு. இப்படி ரெண்டு பேரும் இல்லாம மூன்றாவது அணி எப்ப வருதோ அப்பதான் இந்தியாவுக்கு உண்மையான விடிவு பிறக்கும். இல்லைன்னா இந்த பேய்க்கு பயந்து இந்த பிசாசுக்கு, இந்த பிசாசுக்கு பயந்து இந்த பேய்க்கு நம்ம ஓட்டு போட்டுக்கிட்டே இருந்தோம், இவர்கள் அதிகாரத்திலே இருந்தாங்கன்னா மக்களுடைய கதி கடைசியில அதோகதியா தான் போறோம். இவங்க நடத்துற நாடகத்துக்கு நம்ம எல்லாம் பலிகடாவா ஆயிடுவோம். இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா? இவ்வளவு கலவரங்கள் நடக்குது நாடாளுமன்ற கூட்டத்துக்குள்ள, இவ்வளவு பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. நம்ம அண்ணன் ஒருத்தர், நம்ம அண்ணன் ஆண்டிமுத்து ராசா, பாவங்க, அவரை நினைச்சா எனக்கு பரிதாபமா இருக்கு. எவ்வளவு எளிமையா பேசக்கூடியவர், எவ்வளவு அழகா பேசக்கூடியவர். அவர் வந்து இப்ப யாராவது அவர்கிட்ட கேள்வின்னு கேட்டுட்டா உடனே இது ஒரு நல்ல கேள்வி, இது ஒரு நல்ல கேள்வி, இது ஒரு நல்ல கேள்வி அப்படின்னு ஒரே வார்த்தையை மாடுலேஷன்ல பயங்கரமா பேசுவாருன்னு நமக்கு தெரியும். நேத்து நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல இந்த மாதிரி இவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது, இவ்வளவு அமளிகள் நடக்குது, அதை பத்திலாம் எங்க அண்ணன் கண்டுக்கவே இல்லையே. அவர் வந்து ஒரு பேசணும்னு முடிவு பண்ணிட்டாப்ல. அவர் ஒரு 3 நிமிஷத்துக்கு வந்து பர்மிஷன் கேட்டாப்ல. 3 நிமிஷத்துக்கு பர்மிஷனும் அந்த அவைத் தலைவர் கொடுத்துட்டாங்க. எப்படியாவது அதை பேசி ஆகணும்னு, சார் சார் ப்ளீஸ் சார், அந்த காணொலி ஒரு தடவை பாருங்க. யார் இந்த காணொலியை பார்த்துட்டு சிரிக்காம இருக்கீங்களோ உங்களுக்கு life time settlement.
Ultimately, Prime Minister went to there.
Okay okay
Sir, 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 it's a history, sir.
okay okay.
What can, sir, Mantriji, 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 don't take my time, please.
10 second sir. Please Nishikant ji बोल रहे हैं, क्या बोल रहे थे आप?
Don't take my please. Sir, this is, sir, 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 please, please. This is 1947.
No क्या?
What happened, sir, what happened in 1953? 1953, sir, very important, very important. In 1953, what happened?
No clear no.
Sir, no, no, sir, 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 I'm giving, sir, sir, Nehru says, they, sir, sir, the people of Jammu and Kashmir, sir.
संविधान पर डिबेट करने लगे। Shrimati Chinta Anuradha, no no.
இப்ப நான் அதான் நீ என்ன பண்றேன்னா சரி நீ நான் சொல் அப்ப அப்ப சரி நீ இப்ப வரும்போது இல்லன்னா நான் என்ன
இருடா.
பாத்தியல்ல எங்க அண்ணன் போட்ட போட இப்பயும் திமுக இணைய ஊப்பிகளை உட்காந்து எப்படி தெரியுமா எழுதுவாங்க? நாடாளுமன்றத்தை சிதறவிட்ட ராசா, பதறிய சபாநாயகர் அப்படின்னு சொல்லி எதையாவது ஒன்று எழுதிக்கிட்டு இருப்பாங்க. எதையும் நம்பாதீங்க. நாங்க என்ன கேட்கிறோம், உனக்கு இங்கிலீஷ்ல பேச வரல இல்லை, அப்ப நீ தமிழ்ல நான் பேசுறேன்னு எழுதி கொடுத்து பர்மிஷன் வாங்கிட்டு தமிழ்லேயே பேசி தொலைய வேண்டியதானே. 1947 வரலாறு சொல்றேன், 1953 வரலாறு சொல்றேன். முதல்ல உங்க திமுக வரலாறே நாறு நாறு நாறுது. முதல்ல அதை பேசுங்க, அப்புறமா மற்றதை பேசுவோம். காஷ்மீர் சிறப்பு சட்டம் ரத்து வந்து 370 ஆர்டிக்கலை ரத்து பண்ணிட்டாங்க, அதை வந்து நாடாளுமன்றத்தில் வந்து நிறைவேற்றிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக தான் அண்ணன் ஆராசா பேசுறாரு. அது நியாயமானதுதான். 370 சட்டத்தை ரத்து செய்தது தவறு, அதை நீங்க மறுபடியும் கொண்டு வரணும், இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு பேசுறது சரிதான். ஆனா நீங்க நாளைக்கு ஆதரிக்கிற காங்கிரசும் அதே நிலைப்பாட்டை எடுக்குமா அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்துட்டு இந்த முடிவை அண்ணன் ஆராசா எடுத்து பேசியிருந்தாருன்னா இதை நம்ம வாழ்த்தலாம், வரவேற்கலாம். நாடாளுமன்றத்தில் பிஜேபி ஆதரிக்கும் போது பிஜேபிக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் பேசுறது. இப்ப காங்கிரஸ் ஆதரிக்கிறாங்க, அதனால காங்கிரஸ் என்னென்னலாம் சொல்லுதோ அதை அப்படி பேசிட்டு இருக்கிறாங்க. அதாவது உண்மையா பார்த்தா திமுகவோ அதிமுகவோ இங்கிருந்து போகக்கூடியவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே தன்னுடைய வாயை வந்து வாடகைக்கு விட்டுருக்காங்க. ஒன்னு காங்கிரஸுக்கு வாடகை விடுவாங்க, இல்ல பாஜகவுக்கு வாடகை விடுவாங்க. அந்த நிலைப்பாட்டை தான் அந்த ரெண்டு கட்சிகள் என்ன நிலைப்பாடு இருக்குதோ அதைத்தான் இவங்க வந்து வெளிப்படையா இவங்க வெளிப்படுத்துவாங்க. அவன் தகுதி நீக்கம் பண்ணா பண்ணிட்டு போறான், இங்க வந்து நாட்டு மக்களை தெளிவுபடுத்துங்க, நாடு முழுக்க பயணம் பண்ணுங்க, நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பாஜக வந்து இப்படி ஒரு கொடுங்கோன்மையான ஆட்சியை கொடுக்குது, யார் எதிர்த்து கேள்வி கேட்டாலும் இவங்க வந்து தகுதி நீக்கம் செய்யறாங்க அப்படின்னு பரப்புரையில ஈடுபடுங்க. அதை விட ஒரு ஆகச்சிறந்த வழி வந்து எதுவுமே கிடையாது. மக்களை தெளிவுபடுத்தணும், மக்களை வந்து அரசியல் படுத்தணும், மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும், மக்கள் விழிப்புணர்வோடு வாக்கு செலுத்தணும். அப்பதான் இந்தியாவுக்கு விடிவு கிடைக்கும்.